அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மகாளய அமாவாசை. பல கோடி கடனும் தீர்வதற்கு, செல்வமும் பொன்னும் பொருளும் பெருகுவதற்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது மகாளய அமாவாசை. நீங்க எல்லாருமே இந்நேரத்துக்கு ரொம்ப பிஸியா தர்ப்பணம் கொடுத்துட்டு முன்னோர்கள் வழிபாட்டுக்கு வந்து நீங்க தயாராகிக்கிட்டு இருப்பீங்க. இந்த வழிபாடுகள் அனைத்தையுமே முடித்திட்டு இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த புதன் குருஹோரை இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில நம்மளுக்கு வருது. புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை எந்த அளவுக்கு ரொம்ப பெருமாளுக்கு உகந்த நாளோ அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த புதன்கிழமையே மிக மிக அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே வந்து நம்மளுக்கு கை மேல பலனளிக்கும். இந்த இரண்டையும் விட நம்மளுக்கு அமாவாசையும் இது கூடவே வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு நம்ம முன்னோர்கள் பழமொழி சொல்லுவாங்க. அதற்கு ஏற்றார் போல பொன்னும் பொருளும் நம்மளுக்கு பெருகுவதற்கு இந்த குருஹோரையில நாம இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. மாலை நேரத்துல முன்னோர்கள் வழிபாடு பரிகாரங்கள் அனைத்தையுமே செய்து முடித்த பிறகு நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்தாலே போதுமானது. ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நம்ம வீடுகள்ல பணம் பெருகணும், தங்கம் ஒரு பொட்டு கூட கிடையாது அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பொன்னும் பொருளும் உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைய தினம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாள். மகாலய அமாவாசையில் நம்மளுக்கு புதன்கிழமையோடு வருகிறது. மிக மிக அற்புதமான நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இதை ஒரு முடிச்சா நாம தயார் பண்ண போறோம். அதற்கு தகுந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் துணி வந்து நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன் நாம பச்சை நிறத்தை பயன்படுத்துறோம் அப்படின்னா, இந்த பச்சை நிறத்திற்கு பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதே மாதிரி புதன் பகவானுக்கு பிடித்த நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த பச்சை நிறம்தான். அதனால நாம வந்துட்டு இந்த கிரீன் கலரை வந்து பயன்படுத்துறோம். அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா இதுல ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சள், மங்களத்தின் அடையாளமாகவே விளங்கக்கூடியது இந்த விரலி மஞ்சள். அம்பாளையும் நாம எத்தனை தெய்வங்களை வழிபட்டு நாம செஞ்சு பரிகாரங்கள் செய்தாலும் சரி, இந்த விரலி மஞ்சளை வைத்து நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அத்துணை தெய்வங்களுக்கும் ஒரு உகந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விரலி மஞ்சள். முகம் புரியாத விரலி மஞ்சளை ஒரே ஒரு துண்டு எடுத்து வச்சுக்கோங்க.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி பச்சை பயிறு. இந்த பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு பிடித்த ஒரு தானியமாகும். அதனால இந்த தானியத்தை வச்சுதான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். ஒரே ஒரு கைப்பிடி பச்சை பயிறு இருந்தாலே நம்மளுக்கு போதுமானது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாணயம் 1 ரூபாய் வச்சுக்கலாம், 11 ரூபாய், 21 ரூபாய், 51 ரூபாய், 101 ரூபாய், உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க பணத்தை வச்சுக்கிட்டு தங்கம் சேரணும் அப்படிங்கிறவங்க தங்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை, இல்ல வெள்ளி நாணயம், தங்க நாணயம் ஏதாவது ஒன்றை நீங்க வந்து வச்சுக்கோங்க. ஒரு திருகாணியா இருந்தா கூட பரவாயில்ல, அதை நீங்க வச்சுக்கலாம். உடைந்த மூக்குத்தி, இல்ல சின்னதா ஒரு ஊக்கு மட்டும்தான் இருக்குது எங்கிட்ட, கொக்கி மட்டும்தான் இருக்குது, அது வந்து பிஞ்சு போச்சு அப்படின்னு ஏதோ ஒரு குண்டுமணி தங்க பொருளாவது அதுல வச்சிருங்க. வச்சுட்டு இதை ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் பெருகி கொண்டே இருக்கணும், பணம் வந்து கொண்டே இருக்கணும், நீதான் அதற்கு அருள் புரியணும் அப்படின்னு உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஒரு முடிச்ச வந்து உங்களுடைய பண பெட்டியில கொண்டு போய் வச்சிடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன் தருங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்ததே. சரி, இப்ப நாம வச்சுட்டோம். இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். அதை நான் சொல்லிடுறேன். இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. அதனால இந்த அமாவாசை அன்று நீங்க செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நம்மளுக்கு தீபாவளியோடு ஒரு அமாவாசை வரும். அந்த அமாவாசை அன்று இந்த பச்சை பயிரை வந்து பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. அந்த விரலி மஞ்சளை வந்து நீங்க வந்துட்டு அதையும் கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த நாணயம் தங்க பொருள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்க அப்படியே வச்சுக்கணும். இந்த பொருளை வந்து நீங்க அடுத்து செய்யக்கூடிய பரிகாரத்திற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து வரக்கூடிய அமாவாசை தினங்கள்லையும் இதே மாதிரி ஒரு பரிகாரத்தை செய்து நீங்க உங்க பணப்பெட்டியில வைக்கும் போது பணமும் நகையும் நம்மளுக்கு பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அமாவாசையில் நாம செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களுமே நம்மளுக்கு கை மேல பலனளிக்கும். அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் மிகுந்து இருக்கும். அந்த சக்திகள் மூலமாக அந்த சக்திகள் மிகுந்த நேரத்துல நாம என்ன கேட்டாலும் கடவுள் நம்மளுக்கு கொடுப்பார். அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா அது நடைபெறும். அதனால ரொம்ப நம்பிக்கையோட இதை செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு எளிய பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பட்டை தூள் இருக்குது பாத்தீங்களா? நாம எல்லாருமே சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த பட்டை தூள் இருக்குதுல்ல, அந்த பட்டை தூளை வந்து உங்க வீட்டிற்கு நிலைவாசலுக்கு வெளியில வந்துடுங்க. வெளியில வந்து உங்க வீட்டை பார்த்தவாறு நீங்க நின்னுக்கணும். நின்னுட்டு உங்களுடைய உள்ளங்கையில சும்மா ஒரு அரை ஸ்பூன் இருந்தா கூட போதும். அந்த சிலமன் பவுடரை வந்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட தடைகள் தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகணும்னு மனதார உங்களுடைய குல தெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதை அப்படியே உங்கள் வீட்டை நோக்கி அதை ஊதி விட்டுருங்க. இப்படி செய்யும் பொழுது பண வரவுலையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பட்டை வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதே மாதிரி உங்களுக்கு கடன் தீர வேண்டும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பை எடுத்துட்டு உங்களுடைய கடன் தொகை எவ்வளவோ அதை மனசுல நினைச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 லட்சம் உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா இந்த 2 லட்சம் கடன் முற்றிலும் என்னை விட்டு தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பை வந்து நீங்க வந்து தண்ணியில கரைச்சி விட்டுடுங்க. ஒரு பவுல்ல வந்து தண்ணி பிடிச்சு வச்சுட்டு இந்த உப்பை வந்து அந்த தண்ணியில வந்து போட்டுட்டு அதை வந்து உங்க வீட்டு சிங்க்லயோ இல்ல கால்படாத இடத்துலயோ நீங்க ஊத்தி விட்டுறலாம். இப்ப நான் உங்களுக்கு 3 பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன். முதல்ல வந்து பச்சை பயிறு, விரலி மஞ்சள், நாணயம், தங்க பொருள் இது எல்லாம் வச்சு ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ணி அதை வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடணும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை தூளை வந்து உங்க வீட்டு நிலைவாசல்ல இருந்து நீங்க உள்ள வீட்டுக்குள்ள தூவி விடணும். மூன்றாவது கல்லுப்பை வச்சு ஒரு பரிகாரம். இது மூணையுமே நீங்க கட்டாயம் செய்யுங்கள், உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். எப்பவுமே ஒரு விஷயத்தை நாம செய்யும் போது அதை ரொம்ப நம்பிக்கையோட செய்யணும். அப்பதான் அது நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்கும். நிச்சயம் உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அது முற்றிலுமாக தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.